ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாதிபதி சக்கரம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தான் அறிந்து சொல்கின்ற உண்மை இது என புவனாதிபதி சக்கரத்தில் உள்ள தெய்வத்தின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஓரில் இதுவே உறையும் இத்தெய்வத்தை தேரில் விருதில்லையான் ஒன்று செப்பக்கேள். வாரில் திரிகோணம் மனம் இன்ப முக்தியும் தேரில் அறியும் சிவகாயம்தானே. ஓரில் இதுவே உறையும் இத்தெய்வத்தை. இங்கே ஓரில் என்றால் ஆராய்வது, ஆராய்ந்து பார்த்தால் இந்த புவனாதிபதி தெய்வத்திற்கு இணையாக தெய்வம் வேறு இல்லை என்பதே உண்மை. இதனை நான் ஆராய்ந்து கூறுகிறேன் என்கிறார். தேரில் விரிதில்லை யான் ஒன்று செப்பக்கேள். இந்த புவனாதிபதி தெய்வத்திற்கு இணையாக தெய்வம் இல்லை என்பது உண்மையை நான் சொல்கிறேன், நீ கேட்பாயாக. வாரில் திரிகோணம் மனம் இன்ப புத்தியும். அருள் பொழிகின்ற முக்கோண சக்கரத்தில் மனதை பொருத்தி தியானிக்கும் பொழுது மனம் இன்பமுத்தி, நல்ல மனமும், இன்பம் என்றால் நல்ல மகிழ்ச்சி, முக்தி நமக்கு கிடைக்க வேண்டிய முக்தி. தேரில் அறியும் சிவகாயம்தானே. இவை நன்கு ஆராய்ந்து நாம் அறிந்து கொள்ளுவது நல்ல மனம், மகிழ்ச்சி, முக்தி, இன்பம் இவை அனைத்தும் சிவ வடிவமாக நமக்கு கிட்டும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ஓரில் இதுவே உறையும் இத்தெய்வத்தை தேரில் விருதில்லையான் ஒன்று செப்பக்கேள். வாரில் திரிகோணம் மனம் இன்ப முக்தியும் தேரில் அறியும் சிவகாயம்தானே. திருமூலர் கூறுகிறார், நான் ஆராய்ந்தறிந்து சொல்கின்ற உண்மை இதுதான். இந்த புவனாதிபதி தெய்வத்திற்கு இணையாக தெய்வம் வேறு இல்லை என்பதே உண்மை. எனவே நான் கூறுவதை கேட்பாயாக. மழை மேகம் போல் அருள் பொழிகின்ற முக்கோண சக்கரத்தில் மனதை பொருத்தி நீ தியானித்தால் நல்ல மனம், மகிழ்ச்சி, முக்தி, இன்பம் இவையெல்லாம் சிவவடிவமாக நமக்கு கிட்டும் என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.